வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இசாரா செவ்வந்தி உட்பட 5 பேர் நேபாளத்தில் கைது. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ள நடைமுறை. இலங்கைக்கு பயணம் செய்யும் அமெரிக்க பிரஜைகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பல அரச நிறுவனங்களின் இணையவழி சேவைகள் பாதிப்பு, மீட்டெடுக்க விசேட கூட்டம். மட்டக்களப்பில் பள்ளத்தில் விழுந்து நொறுங்கிய கார், மயிரிழையில் உயிர் தப்பிய மூவர். மோட்டார் வாகன வரி குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்திடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஆளுநர்கள் மாற்றம் எந்நேரம் நடக்கலாம், வெளியான தகவல். நாட்டில் இன்று பலத்த மழை, 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. இலங்கையில் நீடிக்கப்படவுள்ள பாடசாலை நேரம், போக்குவரத்து தொடர்பாக விசேட கலந்துரையாடல். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இலங்கையர் இந்தியாவில் கைது.
கனிமுள்ளு சஞ்சீவ என்று அழைக்கப்படும் பாதாள உலக குழு தலைவரான சஞ்சீவ குமார சமரரத்னவின் கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மற்றும் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளது. புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இசாரா செவந்தி பிரதான சந்தேக நபராக அடையாளப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் இலங்கை போலீசாரால் பல மாதங்களாக தேடப்பட்டு வந்த இசாரா செவந்தி மற்றும் கெல்பத்ர பத்மேயின் நண்பர்கள் என்று கூறப்படுகின்ற 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நேபாள போலீசார் நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினரும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவிற்கு தகுதி பெறுகின்ற அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டரும் இந்த அனுமதியை பெற வேண்டும். இதற்கிடையில் அமெரிக்கா இலங்கைக்கான தனது பயண ஆலோசனைகளை புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனையை இரண்டாம் கட்டத்தின் கீழ் புதுப்பித்துள்ளது. மேலும் பல ஆபத்துக்கள் குறிகாட்டிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அமைதியின்மை, பயங்கரவாதம் மற்றும் கண்ணி வெடிகள் குறித்து பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்கா ஒரு பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது.
இலங்கை அரசு மேகக்கணிமை சேவையில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக பல அரசு நிறுவனங்களால் வழங்கப்படும் இணையவழி சேவைகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
சுமார் 8 திணைக்களங்களை பாதித்துள்ள அரச இணையவழி சேவைகளை மீட்டெடுப்பதை விரைவுபடுத்த தொடர்புடைய அதிகாரிகளின் விசேட கூட்டம் ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது.
பாதிக்கப்பட்ட சேவையில் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் பிறப்பு, திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் மேல் மாகாணம் தவிர்ந்த இணையவழி வருமான வரி அனுமதி பத்திர முறைமை, போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அனுமதி சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, வர்த்தக திணைக்களத்தின் உற்பத்தி செய்யப்பட்ட நாட்டுக்கான சான்றிதழ் வழங்கும் இணையவழி அமைப்பு, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய கட்டமைப்பு, உள்ளூராட்சி அமைப்பு மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம், இலங்கை கணக்கியல் மற்றும் கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்களும் அடங்குகின்றன. தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையத்தின் பொறியியலாளர்களுக்கு சேவை வழங்குநர்களும் இந்த கிளவுட் சேவைகளை விரைவில் வழமைக்கு கொண்டு வருவதற்கு தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பிறப்பு, இறப்பு, திருமண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நிகழ்நிலை சேவை செயலிழந்துள்ளது. இதனால் குறித்த சான்றிதழ்களை பிரதேச செயலகங்களில் சாதாரண சேவையூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு குருக்கள்மடம் பகுதியில் கார் ஒன்று வீதியை விட்டு விலகி மதகுடன் மோதி பள்ளத்தில் விழுந்து இன்று காலை விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
கொழும்பிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பயணித்த கார் குருக்கள்மடம் முருகன் ஆலயத்திற்கு முன்னால் விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. காரில் 3 பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்கள் காயங்களுக்கு உள்ளாகி களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்தில் உயிர் சேதம் ஏற்படாமல் தேவாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் குருக்கள்மடம் பகுதியில் அதிகளவான வளைவுகள் காணப்படுவதாகவும் மிக அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மோட்டார் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு ஒன்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அதன்படி 2026ஆம் ஆண்டுக்கான பாதட்டுக்கான முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். சாதாரண பொதுமகன் ஒருவரும் வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்கின்ற வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் வரிகளை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய பின்னர் ஆகஸ்ட் மாதம் வரையில் 918 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
அமைச்சரவை மாற்றத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த எந்த நேரமும் தமது மாகாண ஆளுநர்களின் மாற்றங்களை செய்யக்கூடும் என கொழும்பு வட்டாரங்கள் தெரிவித்தன.
ஒவ்வொரு மாகாணத்தினதும் ஆளுநர்களின் செயற்பாடுகள், பெறுபேறுகள், நடவடிக்கை முன்னேற்றங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் மதிப்பீடுகளை தயாரித்து வருகின்றது என்று அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. அவற்றின் அடிப்படையில் ஜனாதிபதியின் முடிவுகள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் ஈடுபாடுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை ஜனாதிபதி செயலகம் ஓரளவு திருப்தி கொண்டிருப்பதாக அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டன.
தற்போது நிலவும் பலத்த மழை காரணமாக கண்டி மற்றும் கேகாலை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது.
அத்துடன் பதுளை, மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் வசிக்கின்ற மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவா, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வரவிருக்கும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட உள்ளதால் மாணவர்களின் போக்குவரத்திற்கு தேவையான மாற்றங்கள் குறித்து போக்குவரத்து அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் முதற்கட்ட கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் மற்றொரு சுற்று கலந்துரையாடல் இடம்பெறும் என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலகா கலவேகவ குறிப்பிட்டுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் 1 முதல் 6ஆம் வகுப்பு வரையிலான பாடசாலை நேரம் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையில் நீடிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதைப்பொருள் நாட்டுக்குள் வருவதை தடுப்பதற்கான முக்கிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறு எனில் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து துறைமுக அமைச்சு நீக்கப்பட்டமைதான் அந்த நடவடிக்கையா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
பத்திரமுல்லையில் உள்ள பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றம் ஒரு முக்கிய விடயமாகும். இதற்கு முன்னர் எமது அரசாங்கங்கள் இருந்தபோது அமைச்சரவை மாற்றங்களை செய்தபோது அது தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கேலியான கருத்துக்களையும் கூறிய ஜெவிபினருக்கு இன்று அதே நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிகம் என்று ஜேவிபி கடும் விமர்சனங்களை முன்வைத்து வந்தது. அதனால் அவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்களை நியமித்து அமைச்சரவையை அமைப்பதாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்து அந்த வாக்குறுதியையும் இப்போது அவர்களை மீறி புதிய அமைச்சர்களையும் பிரதி அமைச்சர்களையும் நியமிக்க நேரிட்டமை எண்ணி கவலை அடைகின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மலையகத்தில் கடந்த நல்லாட்சி காலத்தில் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு கட்டப்பட்டிருந்த சில வீடுகள் தொடர்பான நிகழ்வில் கலந்து கொண்டு அங்கு இந்த போதைப்பொருள் அச்சுறுத்தல் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய முதல் படி எடுக்கப்பட்டு விட்டதாக கூறினார். ஆனால் எமக்கு தெரியவரும் முதல் படி என்னவென்றால் பிமல் ரத்நாயக்க துறைமுக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமைதான். கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கும் நாட்டில் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கும் இடையில் தொடர்பு இருக்கின்றதா இல்லையா என்பதை மிகவும் ஆழமாக ஆராய வேண்டியது கட்டாயமாகும். எவ்வாறு இருப்பினும் இலங்கை வரலாற்றில் இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய மோசடி செயல் இது என்பதை நாம் மக்களிடம் தெரிவிக்கின்றோம். அதேபோல் இந்த கொள்கலன்கள் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவில் முதலில் முறைப்பாடு செய்து டான் பிரியசாத் சில நாட்களுக்கு பிறகு படுகொலை செய்யப்பட்டார். அதேபோல் எமது சட்டத்தரணிகள் சங்கம் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இது தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளது. அந்த முறைப்பாடு தொடர்பாக இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. போலீசாருக்கு குற்றங்கள் என்றால் என்ன, தங்கள் கடமை என்ன என்பது மறந்துவிட்டது. போலீஸ் மா அதிபரே, நீங்கள் இன்னொரு பூஜித் ஜெயசுந்தரவாக மாற முயற்சிக்க வேண்டாம். அவர் இறுதியில் சிறையில் அடைக்கப்பட்டார். இன்னொரு போலீஸ் மா அதிபர் சிறையில் துன்பப்படுவதை காண நாங்கள் விரும்பவில்லை என்றார்.
மாகாண சபை தேர்தலும் நடத்தப்பட வேண்டும் என்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்வைத்துள்ள முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றாகும். இனியும் அரசாங்கத்தால் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கத்தின் திறனற்ற நிர்வாகத்தால் வறுமை நிலை 33% 47% வரை அதிகரித்துள்ளது. இவர்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது மீள் செலுத்த வேண்டிய கடன் 93 பில்லியன் டாலராக காணப்பட்டது. அந்த தொகை தற்போது 105 பில்லியன் டாலர் வரை உயர்வடைந்துள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் இவர்களது ஆர்ப்பாட்டங்களால் கைவிடப்பட்டு அபிவிருத்தி வேலை திட்டங்களை இன்று பல மில்லியன் டாலர் நஷ்டத்துடன் இவர்களாலேயே மீள ஆரம்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலில் இதற்கான பிரதிபலன் அரசாங்கத்திற்கு கிடைக்கும். தாம் விருப்பத்துடனேயே மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக காண்பிப்பார்கள். மாகாண சபை தேர்தலும் நடத்தப்பட வேண்டும் என்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்வைத்துள்ள முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றாகும். இனியும் இவர்களால் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது. எனவே தேர்தலுக்கு முன்னர் அழகிய வசனங்களால் ஆன வரவு செலவு திட்டத்தை நவம்பரில் முன்வைப்பார்கள். ஒன்றை மறந்து மற்றொன்றை காண்பிக்கும் வரவு செலவு திட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். வரி அதிகரிக்கப்பட மாட்டாது என கூறுகின்றனர். அவ்வாறு எனில் தேர்தலுக்கு முன்னர் கூறியதை போன்று வரி குறைக்கப்படுமா? மின்சார கட்டணம், நீர்க்கட்டணம் குறைக்கப்படுமா? மக்கள் ஆணை வழங்கிய இந்த காரணிகள் இந்த வரவு செலவு திட்டத்திலாவது நிறைவேற்றப்படுமா? இதற்கான பதிலை அரசாங்கம் வழங்காவிட்டால் அரசாங்கத்திற்கு மக்கள் சிறந்த பதிலளிப்பர் என்றார்.
இந்தியாவில் இலங்கையர்களால் மேற்கொள்ளப்பட்டு போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை இந்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் கண்டுபிடித்துள்ளது.
500 மில்லியன் இந்திய ரூபாவிற்கு மேல் மதிப்புள்ள போதைப்பொருள் உட்பட அதிக நச்சுத்தன்மை கொண்ட கஞ்சா இதன்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 45.400 கிலோகிராம் ஹைட்ரோபோனிக் கஞ்சா மற்றும் சைலோசைபின் அல்லது மெஜிக் மஷ்ரூம் எனப்படும் 6 கிலோகிராம் மஷ்ரூம் இதன்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தாய்லாந்திலிருந்து இலங்கை வழியாக இந்தியாவிற்கு போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கை நடைபெறுவதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த 9ஆம் தேதி கொழும்பிலிருந்து வந்த 2 நபர்களை இந்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் கைது செய்துள்ளது. இதன்போது அவர்களின் பயண சுமைகளில் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது இந்த போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான பல விவரங்கள் தெரியவந்தன.
கந்தளாய் சீனிப்புர பகுதியில் பல ஏக்கர் கணக்கிலான சோள பயிர் செய்கையில் படைப்புழுவின் தாக்கம் கடுமையாக அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் பெரும் கவலை தெரிவித்துள்ளனர்.
கந்தளாய் பிரதேசத்தின் அக்போபுர, ஜெயந்திபுர, சீனிபுர உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது விரிவாக சோளப்பயிர் செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது சோளப்பயிர்கள் கதிர் வருகின்ற நிலையிலேயே இந்த படைப்புழு தாக்குதல் அதிகரித்திருப்பது பெருமளவில் பாதிக்கும் அபாயத்தை உருவாக்கியுள்ளது. படைப்புழுவின் பரவலை கட்டுப்படுத்த பல வகையான பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்தும் எந்தவித பலனும் இல்லாத நிலையில் உள்ளோம். மருந்துகளை பயன்படுத்திய பின்னரும் தாக்கம் குறையாததால் செய்கை முழுவதும் அழிவடையும் அபாயம் உள்ளது என விவசாயிகள் தெரிவித்தனர். சோளப்பயிர் செய்கையாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் வேளாண்மை திணைக்களம் உடனடியாக கள ஆய்வு மேற்கொண்டு படைப்புழுவை கட்டுப்படுத்துவதற்கான சிறப்பு ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறைகளையும் புதிய வீரியமிக்க ரசாயன பரிந்துரைகளையும் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.